வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குதிரைமார்க் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லியும் பேஸில் அப்டேட் பண்ணிருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க கணிப்பு மட்டுமே. இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஒன் வீக்காக நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங் ரிசல்ட்டோட அற்புதமாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு நம்ம கெஸ்ஸிங் கூட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பதினொன்று பதினொன்று வின் வின் ரிசல்ட்டு எட்டு ஏழு ஒன்று. சி போர்டில் ஒன்று இங்கே மேட்ச் ஆயிருந்துச்சு. ஸ்ட்ராங் டிஜிட்டில் வந்து எட்டு ஏழு ஏபி எண்பத்தி ஏழு செம்மையாக பாஸ் ஆயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் ஏழு கொடுத்துருந்தோம், செம்மையாக பாஸ் ஆயிருந்துச்சு. பதினொன்றாந்தேதி ஏபி எண்பத்தி ஏழு ஆல் போர்டில் ஏழு ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டாந்தேதி ஸ்ரீசக்தி ரிசல்ட்டு நாலு ரெண்டு ஏழு, ஏ போர்டில் நாலும் பி போர்டில் ரெண்டும் ஏபி ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருந்தோம் நண்பர்களே. ட்ரா ட்ரிக்கில் நாலு ஏழு செம்மையாக பாஸ் ஆயிருந்துச்சு. ஏசியில் நாலு ஏழும் ஏபியில் நாலு ரெண்டும் ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிசல்ட்டு எட்டு மூணு எட்டு, ஏ போர்டில் எட்டும் சி போர்டில் எட்டும் பக்காவாக மேட்ச் ஆயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ராங் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஏபி எண்பத்தி மூணு அற்புதமாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ஸ்ட்ராங் டிஜிட்லேயே முப்பத்தி எட்டு பிசி முப்பத்தி எட்டு செம்மையாக பாஸ் ஆயிருந்துச்சு. பதினாலு காருண்யா ப்ளஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு ரெண்டு நாலு ஏழு, ஏ போர்டில் ரெண்டும் பி போர்டில் நாலும் ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருந்தோம். மாசாக பாஸ் ஆயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா ட்ரிக்கில் ரெண்டு நாலு ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டில் நாலு ஒரு சிறப்பான வின்னிங்கை அன்றைக்கி கொடுத்துருந்தோம். பதினஞ்சாந்தேதி நிர்மல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு நாலு ரெண்டு அஞ்சு, ஏ போர்டில் நாலும் சி போர்டில் அஞ்சும் ஏசி ஒரு அற்புதமான மேட்சிங் நடந்திருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங்கை கொடுத்துருந்தோம் நண்பர்களே. பதினாறாந்தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா காருண்யா ரிசல்ட்டு ரெண்டு நாலு அஞ்சு, ஏ போர்டில் நாலும் பி போர்டு ஏ போர்டில் ரெண்டும் பி போர்டில் நாலும் ஏபி ஒரு அற்புதமான வின்னிங்கை நம்ம கொடுத்துருந்தோம். தொடர்ச்சியான வின்னிங்கை நம்ம கொடுத்துருந்தோம் நண்பர்களே.
நண்பர்களே, நேற்று அக்ஷயா ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ஒம்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒம்போதும், பிசி தட்டி தூக்கியிருக்கிறோம். நான் ஸ்டாப்பாக நம்ம ரிசல்ட்டு அடிச்சுக்கிட்டே கொடுத்துட்டு இருந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெஸ்ஸிங் எல்லா நாளுமே ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு வாரம் நம்ம வந்து ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, பதினொன்று பதினொன்று ஏபி எண்பத்தி ஏழு பாஸ், பன்னெண்டு பதினொன்று ஏபி நாற்பத்தி ரெண்டு பாஸ், பதிமூணு பதினொன்று ஏசி எண்பத்தெட்டு, ஏபி முப்பத்தெட்டு, பிசி முப்பத்து, ஏசி எண்பத்தி எட்டு, ஏபி எண்பத்தி மூணு, பிசி முப்பத்தெட்டு பாஸ், பதினாலு பதினொன்று ஏபி இருபத்தி நாலு பாஸ், பதினஞ்சு பதினொன்று ஏசி நாற்பத்தி அஞ்சு பாஸ், பதினாறு பதினொன்று ஏபி இருபத்தி நாலு பாஸ், பதினேழு பதினொன்று பிசி முப்பத்தி ஒம்பது பாஸ். ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கை நம்ம கொடுத்துருக்குறோம் நண்பர்களே. இந்த கெஸ்ஸிங்கை முழுசாக முழு வீடியோவை பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் நம்ம வீடியோ செக் பண்ணிக்கங்க. ஒரு அற்புதமான அருமையான கெஸ்ஸிங்கை தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான கெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும், இந்த மாதிரியான ஒரு நம்பர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஆதரவு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் மேலும் மேலும் ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கை கொடுப்போம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பதினெட்டு பதினொன்று வின் வின் ட்ரா நம்பர் ஏழு ஒம்பது ஆறுக்கான கெஸ்ஸிங்கை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் ஏழு ஒம்பது ஆறு, இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பர் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். ஏழு ஒம்பது ஆறு டைரெக்டாக உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. இதுக்கு பவர் வந்தாலும் உங்கள் கணிப்பை எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி பார்த்துருவோம். ஏ போர்டில் மூணு ரெண்டு ஜீரோ, பி போர்டில் ஒம்பது எட்டு நாலு, சி போர்டில் ஒன்று அஞ்சு ஒம்பது, பி போர்டில் ஏழும் சி போர்டில் ஜீரோவும் சப்போர்ட்டு கொடுத்துருங்க நண்பர்களே. ஏபிபிசி பார்த்துருவோம் நண்பர்களே. ஏபி மூணு ஒம்பது ரெண்டு எட்டு ஜீரோ நாலு ரெண்டு ஒம்பது மூணு எட்டு ஜீரோ ஏழு, பிசி ஒம்பது ஒன்று எட்டு அஞ்சு நாலு ஒம்பது ஏழு ஜீரோ நாலு ஒன்று எட்டு ஜீரோ, ஏசி மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒம்பது ஜீரோ ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த நம்பர்லேருந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அப்போ தான் நான் சொல்கிற நம்பர்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவை தரும். இல்லைன்னா என்னோடய நம்பரும் உங்கள் நம்பரும் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் friends. Okay friends, strong digit என்னென்னு பார்த்துருவோம்.
ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒம்பது நாலு ஏழு அஞ்சு நாலு ஒன்று ஏழு நாலு எட்டு ஒம்பது நாலு ஒம்பது, ஏழு ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு ஜீரோ ஒம்பது ஒம்பது ஜீரோ ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராட்ருக்கு ரெகுலராக கொடுத்துருக்கோம். ட்ராட்ருக்கு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்க நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கெஸ்ஸிங் எப்படி கொடுக்குறோம், ரிசல்ட்டோட எப்படி மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட் என்னென்னு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரா ஸ்ட்ராங் டிஜிட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புது ட்ரிக்கு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ட்ரிக்குக்கு எம்சி ட்ரிக் அப்படிங்கிற டைட்டிலோட ஸ்டார்ட் பண்ணுறோம். எம்சி ட்ரிக் அப்படிங்கிறது மிஷின் நம்பர் ட்ரிக்கு. ரெகுலராக மிஷின் நம்பர் ரெண்டரை மணிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டரை டு மூணுக்குள்ளார உங்களுக்கு இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் இந்த ட்ரிக்கு உங்களுக்கு மூணு மணிக்குள்ளார கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த ட்ரிக்கு நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அதனால் இதை பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரிக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிக்கு டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். அதோட லிங்க்கை நம்ம சேனலில் கொடுத்துருவோம். நீங்கள் அதுக்குள்ளார போய் ட்ரிக் என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூடிய விரைவில் ஆரம்பமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். ட்ராட்ருக்கு ஏழு ஒன்று ஒம்பது நாலு ஒன்று ஏழு ஏழு ஆறு எட்டு நாலு ஜீரோ ஒன்று ஒம்பது மூணு நாலு ரெண்டு மூணு ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொடுத்துருக்க இந்த நம்பர்ஸில் கன்ஃபார்மாக இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தினந்தோறும் ஒரு நல்ல கெஸ்ஸிங்கை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாம் ட்ராட்ருக்கு சிறப்பான முறையில் மேட்ச் ஆகிட்டுருக்கு. த்ரீ டிஜிட்டும் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது friends. Okay friends, all board என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல் போர்டு ஜீரோ ஒம்பது எனக்கு தொடர்ந்து கிடைச்சிட்ருக்கு. ஆல் போர்டு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்கேன்.
Okay friends, இன்றைக்கி ஒரு நல்ல கெஸ்ஸிங்கை கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் ரிசல்ட்டில் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக ஒரு நல்ல மேட்ச் நடக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். உங்கள் ஆதரவு இந்த சேனலுக்கு தேவை. உங்கள் வாய்ப்பு உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kuthiraimark channel. Thank you friends.